அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் அனைவரும் இறைவனுடைய அருளால் நன்றாக இருப்பீர்கள் என்று கருதுகிறேன். இன்றைய தினமணி பத்திரிகை என் முன் இருக்கிறது. அதில் வந்திருக்கும் சில முக்கிய செய்திகளை நான் உங்களுக்கு படித்து சொல்லுகிறேன், கேட்பீராக. இந்தியா பாக் சண்டை அமெரிக்காவின் வர்த்தக ரீதியான மிரட்டலால் முடிவுக்கு வந்தது, ட்ரம்ப் கூறுகிறார். இணையதள செய்திப்பிரிவு. இந்தியா பாகிஸ்தான் இடையிலான சண்டை என்னுடைய முயற்சியாலே முடிவுக்கு வந்தது என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் பாகிஸ்தானிலிருந்து ஊடுருவிய பயங்கரவாதிகளால் நடத்தப்பட்ட தாக்குதலை தொடர்ந்து ஆபரேஷன் சிந்தூர் பெயரில் பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து இந்தியா படைகள் தாக்கின. இதற்கு பாகிஸ்தான் இராணுவம் எதிர்வினையாற்றியதால் இரு நாடுகளும் இடையே சண்டை மூண்டது. அதன் பின் இச்சண்டை சில நாட்களில் முடிவுற்றதாக திடீரென அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையிலான சண்டை என்னுடைய முயற்சியாலே முடிவுக்கு வந்தது என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பேசி வருகிறார். இந்த நிலையில் வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களுடன் பேசிய அவர், அனைத்து சண்டைகளையும் நானே நிறுத்தினேன். நான் நிறுத்தியதில் மிகப்பெரிய போர் எதுவெனில் அது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் நடைபெற்ற சண்டையே என்று குறிப்பிட்டார். மேலும் அவர் பேசியதாவது, இந்தியா பாகிஸ்தான் இடையிலான போர் அடுத்த நிலைக்கு சென்றதுடன் அது அணு ஆயுத போராகவும் வெடிக்க நேர்ந்தது. ஆனால் அப்போது அமெரிக்கா வாகிய நாங்கள் மேற்கண்ட இரு தரப்பினரிடமும் நீங்கள் எங்களுடன் வர்த்தகம் மேற்கொள்ள விரும்புகிறீர்களா? இப்படி நீங்கள் சண்டையிட்டு கொண்டால் உங்களுடன் எவ்வித வர்த்தகமும் மேற்கொள்ள மாட்டோம். உங்களுக்கு 24 மணி நேரம் அவகாசம் அளிக்கப்படுகிறது. அதற்குள் முடித்து கொள்ளவும் என்றோம். அதற்கு அவர்கள் தரப்பிலிருந்து இனிமேலும் சண்டை தொடராது என்று தெரிவித்தார்கள். இதனை நான் பல சந்தர்ப்பங்களில் குறிப்பிட்டிருக்கிறேன். சண்டையை நிறுத்த வர்த்தகத்தை பயன்படுத்தினேன் என்று ட்ரம்ப் குறிப்பிட்டார். நான் படித்து உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருப்பது தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்தியாகும். தொடர்ந்து படிக்கிறேன், கேளுங்கள். இதுவும் தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்தியாகும். பாகிஸ்தானில் பெருவெள்ளம் ஏற்படும், மனிதாபிமான அடிப்படையில் முன்கூட்டியே எச்சரித்த இந்தியா. இணையதள செய்திப்பிரிவு. பாகிஸ்தானில் பெருவெள்ளம் ஏற்படும் என்று முன்கூட்டியே இந்தியா தரப்பிலிருந்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் தவி ஆற்றில் பெருவெள்ளம் ஏற்படும் அபாயம் இருப்பதாக அந்நாட்டுக்கு தூதரக ரீதியாக இந்தியா இன்று ஆகஸ்ட் 25ஆம் தேதி எச்சரிக்கையை விடுத்துள்ளது. பாகிஸ்தானுக்கு மனிதாபிமான அடிப்படையில் இந்த எச்சரிக்கை விடுத்திருப்பதாக இந்தியா தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா எப்போதும் நல்ல தொடர்பை தம்முடைய அண்டைய நாடுகளுடன் வைத்துக் கொள்ள விரும்புகிறது. ஆனால் பாகிஸ்தான் தான் எதை எதையோ செய்து நம்முடைய நல்ல போக்கை புரிந்து கொள்ளாமல் வேலை செய்கிறது என்றுதான் நான் இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்னும் பல செய்திகள் இருக்கின்றன. தினமணி பத்திரிகையில் படிக்கிறேன், கேட்பீராக. தமிழ்நாடு உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் என்பது ஏமாற்று வேலை. இபிஎஸ். இணையதள செய்தி பிரிவு. 4 ஆண்டுகளாக எதையும் செய்யாமல் ஆட்சி முடிய ஓராண்டு மட்டுமே உள்ளபோது கவர்ச்சிகரமான திட்டங்களை முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவித்திருப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் என்பது ஏமாற்று வேலை என்றும் 4 ஆண்டுகளாக எங்கு இருந்தீர்கள் எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். திருச்சி மணப்பாறையில் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயணத்தை எடப்பாடி பழனிசாமி இன்று ஆகஸ்ட் 25ஆம் தேதி மேற்கொண்டார். தொண்டர்கள் மத்தியில் திமுக அரசை விமர்சித்து அவர் பேசியதாவது: அதிமுக ஆட்சியில் விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் தள்ளுபடி, குடி பராமத்து திட்டம், 24 மணி நேர மும்முனை மின்சாரம் போன்ற பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட லேப்டாப் வழங்கும் திட்டம், திருமண உதவி திட்டம், அம்மா மினி கிளினிக் போன்ற பல்வேறு திட்டங்களை திமுக அரசு முடக்கிவிட்டது. திமுக ஆட்சியில் கடந்த 51 மாதங்களில் மணப்பாறை மக்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்கவில்லை. அதிமுக ஆட்சியில் ஜல்லிக்கட்டு வீரர்களுக்கு முழு பாதுகாப்பும் சலுகைகளும் வழங்கப்பட்டது. விவசாயிகளுக்கு நீர் முக்கியம் என்பதை உணர்ந்து குடி மராமத்து திட்டம் கொண்டுவரப்பட்டது அதிமுக ஆட்சியில்தான். இத்திட்டத்தால் ஏரி, குளங்கள், கண்மாய்கள் தூர்வாரப்பட்டு நீர் சேமிக்கப்பட்டது. இதனால் விவசாயிகளுக்கு நல்ல விளைச்சல் கிடைத்தது. மின்வெட்டால் பயிர்களுக்கு தண்ணீர் பாய்ச்ச முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அதிமுக ஆட்சியில் என் நேரமும் மோட்டாரை பயன்படுத்தும் வகையில் மும்முனை மின்சாரம் 24 மணி நேரமும் வழங்கப்பட்டது என குறிப்பிட்டார். நான் தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் செய்திகளை படித்துக் கொண்டிருக்கிறேன். இன்னும் ஒரு முக்கிய செய்தியும் இருக்கிறது, அதையும் படிக்கிறேன், கேட்பீராக. இந்தியா குஜராத்தில் பிரதமர் மோடி சாலை வலம், ஆயிரக்கணக்கானோர் திரண்டு வரவேற்பு. இணையதள செய்திப்பிரிவு. குஜராத்தில் பிரதமர் நரேந்திர மோடி இன்று ஆகஸ்ட் 25ஆம் தேதி மாலை சாலை வலம் சென்றார். அப்போது வெளிநெடுக்கிலும் ஆயிரக்கணக்கானோர் திரண்டு வரவேற்பளித்தனர். நல திட்டங்களை தொடக்கி வைப்பதற்காக அகமதாபாத் நகருக்கு சென்றுள்ள பிரதமர் மோடிக்கு அப்பகுதி மக்கள் உற்சாக வரவேற்பளித்ததை காண முடிந்தது. தமது காரின் முன்பக்க கதவை திறந்தபடி காரில் காலை ஊன்றி நின்றபடியே வெளியே திரண்டிருந்த மக்களை நோக்கி அவர் கை அசைத்தபடி விழா மேடைக்கு சென்றார். அதன்பின் ரூபா 5400 கோடியிலான பல்துறை வளர்ச்சி திட்டங்களை பிரதமர் மோடி குஜராத்தில் இன்று தொடக்கி வைத்தார்.
இந்த செய்திகளை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். தினமணி பத்திரிகையில் பல நல்ல செய்திகள் வருகின்றன. அவைகளை நான் உங்களுக்கு படித்து சொல்லுகிறேன். இந்த செய்திகள் உங்களுக்கு எப்படிப்பட்டது தெரிவித்தால் நன்றாக இருக்கும். மறுபடியும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது V.M. Khaleelur Rahman ஆகும். நன்றி.